Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை சுத்தி எதிரிகள் உங்களை எப்போ விழுங்கலான்னு பார்த்துட்டு இருக்கிறாங்களா? உங்க வேலை ஸ்தலத்துல எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க ஆண்டவரை பார்த்து, ஆண்டவரை இவங்க ஏன்பா என் வாழ்க்கையில வந்தாங்க, எப்போ பார்த்தாலும் எனக்கு இடையூறாக இருக்கிறாங்களே, என்னை குத்தி குத்தி பேசுகிறாங்களே, என்னை எப்போல்லாம் தள்ளி விடலாம்னு நினைக்கிறாங்க, எனக்கு கிடைக்க வேண்டிய ஆசீர்வாதத்தை அவங்க தட்டி பறிச்சுடுறாங்க, எனக்கு வர வேண்டிய சொத்துக்களை இவங்க தான் தடை பண்ணுறாங்க, எனக்கு வர வேண்டிய நன்மையான காரியத்தை இவங்க தான் ஏதோ சொல்லி தடுத்து நிறுத்துறாங்க, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இல்லைன்னா எனக்கு மந்திரம் பண்ணுறாங்க, நான் நல்லா இருக்கக்கூடாது, என் குடும்பம் நல்லா இருக்கக்கூடாதுன்னு மந்திரம் பண்ணுறாங்க, வீடு கட்டக்கூடாதுன்னு மந்திரம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி உங்களை சுற்றி எதிராளிகள் இருக்கிறாங்கன்னு கவலைப்படுறீங்களா? எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த எதிராளிகளை ஆண்டவர் இந்த நாளிலே சந்திக்க போகிறார். உங்களுக்கு விரோதமாக யார் யாரெல்லாம் எழும்பி இருக்கிறார்களோ, உங்களுக்கு விரோதமாக யார் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ, உங்களுக்கு விரோதமாக யார் யாரெல்லாம் கிரியை செய்கிறாங்களோ, அவர்களெல்லாம் கர்த்தர் சந்திக்க போகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரத்தில் அப்படித்தான் எலிசா என்கிற ஒரு தீர்க்கதரிசி, அவருக்கு விரோதமா பாருங்க, சீரிய ராஜா பாளையம் இறங்கி அவர் அந்த மலையை சுத்தி அவனுடைய ஆட்கள் நிரப்பிட்டான். பாருங்க, எப்படியாவது அவனை பிடிச்சிடணும், எப்படியாவது அவனை என்னை கொண்டு போய் அவனை சிறைச்சேதம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பாருங்க அவன் இராணுவத்தையே அனுப்பி வச்சிருக்கிறான். ஆனா நடந்தது என்ன தெரியுமா? யாரு பிடிக்க போனாங்களோ அங்க என்ன தெரியுமா நடந்துச்சு? வாசிக்க கேட்கலாமா? 18ஆம் வசனத்தை வாசிக்கலாம். 2 ராஜாக்களின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம்.
அவர்கள் அவனிடத்தில் வருகையில் எலிசா கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, இந்த ஜனங்களுக்கு கண்மயக்கம் உண்டாகும்படி செய்யும் என்றான். எலிசாவுடைய வார்த்தையின்படியே அவர்களுக்கு கண்மயக்கம் உண்டாகும்படி செய்தார்.
யாரை பிடிக்கணும்னு வந்தாங்களோ, புரியுதுங்களா, அவங்க கண் மயக்கம் அடைஞ்சாங்க. எப்படின்னா, அவர் ஜெபிச்சார். அந்த தீர்க்கதரிசி ஜெபிக்க உடனே அவளுக்கு கண் மயக்கம் வந்துச்சான். பாருங்க, அடுத்த வசனத்தை வாசிங்களேன்.
அப்பொழுது எலிசா அவர்களை நோக்கி, இது வழியல்ல, இது பட்டணமும் அல்ல, என் பிறகே வாருங்கள், நீங்கள் தேடுகிற மனுஷனிடத்தில் நான் உங்களை வழிநடத்துவேன் என்று சொல்லி அவர்களை சமாரியாவுக்கு அழைத்து கொண்டு போனான்.
பாருங்களேன், நீங்க தேடுற மனுஷனை நான் கொண்டு போறேன். யாரு? எலிசாவே அவரை கண்டுபிடிக்கிறதுக்கு அவரே கொண்டு போறாராம். பாருங்க, எப்படி ஒரு வேடிக்கையான சம்பவம். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, அப்படிதான் உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை பத்தி யோசிக்காதபடி கர்த்தர் செஞ்சிட போறார். உங்களை பத்தி என்ன பண்ண போறாரு? யோசிக்காதபடிக்கு. நீங்க ஒருத்தர் இருக்கிறீங்கன்னு தெரிஞ்சாதானே உங்களை பத்தி நோண்டிட்டு இருப்பாங்க, உங்களையே குத்திட்டு இருப்பாங்க, உங்களுக்கு விரோதமா செய்வாங்க. அவங்களுக்கு கண் மயக்கம் வந்துச்சுன்னா, அதாவது நீங்க இருக்கிறீங்கன்றது ஞாபகமே அவங்களுக்கு இல்லைன்னா, அவங்க அவங்க வேலையை பார்ப்பாங்க, நீங்கள் உங்கள் வேலையை பார்ப்பீங்கல்ல. இன்னைக்கு ஆண்டவர் அதுதான் செய்ய போகிறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் நடக்கிற ஆட்களுக்கு மத்தியிலே, உங்களுக்கு விரோதமாய் பேசுகிற ஆட்களுக்கு மத்தியிலே கர்த்தர் உங்களை உயர்ந்து வைக்க போறார். அவர்களுக்கோ கண்மயக்கம் உண்டாகி நீங்கள் உங்களை காணாதபடிக்கு, நீங்கள் செயல்பாடு அவர்களுக்கு தெரியாதபடிக்கு கர்த்தர் உங்களை மறைத்து வைத்துக் கொள்ள போறார். அவருடைய பலத்த கரத்துக்குள் உங்களை மறைத்து வைக்க போறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தைரியமா இருங்க. இந்த நாள் முதல் கொண்டு உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள், உங்களுக்கு விரோதமாய் மந்திரம் பண்றாங்க நீங்க நினைக்கிறீங்களா? ஐயோ எனக்கு சூனியம் பண்றாங்க, மந்திரம் பண்றாங்க, என் பொண்ணு பேய் பிடிச்சிட்டு இருக்கிறான், இன்னைக்கு ஆண்டவர் விடுதலாக்க போறாரு. விடுதலை ஆக்குறது மாத்திரமல்ல, உங்களுக்கு யார் மந்திரம் பண்ணாங்களோ, யார் சூனியம் பண்ணாங்களோ, யார் ஏவல் வைத்தார்களோ அவர்களை ஆண்டவர் சந்திக்க போறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் அதுதான் செய்ய போறார். இந்த நாளிலும் ஆண்டவர் ஒரு பெரிய காரியங்கள் செய்ய, பலத்த கிரியைகள் செய்ய இறங்க போறார். எப்படி எலிசாவின் வார்த்தையை கேட்டு ஆண்டவர் கண்மயக்கத்தை உண்டு பண்ணாரோ அதே வண்ணமாய் உங்களுக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள், உனக்கு விரோதமாய் மந்திரம் ஏவல் பிசாசுகளை ஏவி விட்டவர்கள் எல்லார் மத்தியிலும் ஆண்டவர் ஒரு பலத்த செய்கையை அனுப்பி உங்களை கொண்டு ஒரு பயத்தை அவர்கள் ஏற்படுத்த போறார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, வேலை ஸ்தலத்தில் தைரியமா இருங்க. இனி யாரும் சீன மாட்டான். உங்க மேலதிகாரி உங்களை தப்பாக நடக்கிறதுக்கு தொல்லை பண்ணிட்டு இருக்கிறாங்களா? எனக்கு அன்பானவர்களே, இனி நீங்கள் இருக்கிறதே அவங்க பார்க்க போகிறதில்ல. ஆண்டவர் வேறு காரியங்களை செய்ய போகிறார். பயப்படாத, தைரியமா இரு சகோதரியே, தைரியமா இரு மகளே. ஆண்டவர் உனக்காக வழக்காட போகிறார், உனக்காக யுத்தம் பண்ண போகிறார். அவர் யுத்தம் மனுஷன் மாதிரி அல்ல, அவர் தெய்வம். தெய்வம் யுத்தம் பண்ணால் எவ்வளவு கோபமாக எவ்வளவு உக்கரமாக இறங்கி செய்வார்ன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்கள், உங்களை அப்யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, உங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறவங்க, உங்களை தள்ளி விடணும்னு நினைக்கிறவங்க, கீழே இறக்கணும்னு நினைக்கிறவர்கள், அவர்கள் மத்தியிலே கர்த்தர் உங்களை உயர்வாய் வைப்பார், பாதுகாப்பாக வைப்பார். அவரே துணை நிற்பார், அவரே உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். அன்பான தேவ பிள்ளைகளை, சோர்ந்து போயிடாதீங்க. ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். அண்மையான பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அப்பா நீர் உறுதுணையாக இருந்து, அப்பா எலிசாவுக்கு நீர் எப்படி உறுதுணையாக இருந்தீரோ அதே வண்ணமாய் இவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். அவரை அழிக்கும்படியாய் பிடிக்கும்படியாய் வந்தவர்கள் மத்தியிலே கர்த்தர் அவரை விடுதலையோடு நடக்க பண்ணினீரே. என் தேவன், அதே வண்ணமாய் இந்த பிள்ளைகளுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மத்தியிலே நீர் விடுதலையோடு இரக்கம் பாராட்டி கிரியை செய்யும்படியாய் ஜெபிக்கிறேன். ஒரு அற்புதத்தையும் ஒரு இரக்கத்தையும் கர்த்தர் நீர் பாராட்டும்படியாய் கட்டளையிடுகிறேன். கர்த்தாவே, இந்த பிள்ளைகளை பாதுகாத்து நடத்துங்க. வேலை ஸ்தலத்தில், ஸ்கூலில், காலேஜில் அன்பு பெண் பிள்ளைகளுக்கு ஆண் பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு உண்டாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தர் தடையெல்லாம் நீக்கி போடுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆமேன், ஆமேன், ஆமேன். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில ஆண்டவர் தோல்வி இல்லை, ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்லை டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லையும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.